கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து சிலர் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு அந்த சொன்ன கமிட்மெண்ட்டை பண்ணாமல் அப்படியே தெரியாத மாதிரி நகர்ந்து போயிடுவாங்க. ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு பணம் தேவையான டைமில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்திருப்பானா, ஆனால் வந்து அப்படியே நகர்ந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்களும் சில டிஃபிகல்ட் டைம்ஸை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த வாரம் கொஞ்சம் பணம் விஷயத்தில் பொறுமையாக தான் கடந்து ஆகணும். உங்களோட இப்படி வாக்கு கொடுத்துருக்காங்க ஆனால் பண்ணலை அப்படின்னா அவங்களோட டைம் சரியில்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சு கொஞ்சம் சைலண்ட்டாக தான் வெயிட் பண்ணும். இதில் வந்து நீங்கள் ரொம்ப சண்டை போட்டு வாங்குறதெல்லாம் உங்களோட ஃப்யூச்சருக்கு அது வந்து பெட்டராக இல்லை. ஏன்னா இந்த டைமில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இந்த ஒரு ரொம்ப ஷார்ட் டைமுக்கு தான், மிஞ்சி போனால் 5 மாதத்துக்கு தான். 5 மாதத்துக்கு மேலே உங்களுக்கு இன்னும் நல்ல பெட்டரான விஷயங்கள் அதே பர்சன்ட்டேருந்து நடக்க தான் போகுது. அதனால தேவையில்லாத சின்ன விஷயங்களுக்கு சண்டைகள் போடாமல் இருக்கிறது பரவாயில்ல. எதிர்பார்ப்புகள் இந்த வாரம் முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சிக்கணும். எதிர்பார்ப்பை வச்சிங்கன்னாலே அந்த இடத்துல ப்ராப்ளம் க்ரியேட் ஆக போகுது இந்த வாரம். ஸோ எதிர்பார்ப்பே இல்லாமல் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டோடு இருந்துட்டீங்கன்னா இந்த வாரத்தை ரொம்ப ஈஸியாக கடந்துடலாம். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1111. கமெண்ட் செக்ஷனில் 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.